ஏ.ஆர்.ரஹ்மான் இப்போது அவரை பொ அவர் வந்து என்ன பண்ணுவார்னாக்க, பொதுவாக எல்லா இசைகளையும் கேட்பார். அது சூஃபி இசையாக இருக்கட்டும், அல்லது பஜன், ஹிந்துக்களுடைய பஜன்களாக இருக்கட்டும், வெஸ்டர்ன் மியூசிக்காக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் கேட்டு அதை வந்து தன்னுடைய நாலேஜுக்கு கொண்டு வந்துட்டு அதன் பிறகு அதில் அவர் ரீமிக்ஸ் பண்ணுவாப்புல, தன்னுடைய ஐடியாவை போட்டு அதில் வந்து புதுசாக என்ன ராகங்களை கொண்டு வரலாம், என்ன மியூசிக்கை வந்து கோர்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஆரம்ப காலத்தில் அரபி பாடல்கள், அதே மாதிரி நிறைய அரபி பாடல்கள், ஈரானிய பாடல்கள், பஞ்சாபி பாடல்கள், இது எல்லாத்தையுமே அவர் வந்து ரசித்து பார்ப்பார், ரசித்து கேட்பார், அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுவார். அதன் மூலிமா அவருடைய கிரியே கிரியேட்டிவிட்டி என்னங்கிறத மக்களுக்கு கொடுப்பாப்புல. அதில் தான் அவர் வந்து நிறையா சக்ஸஸ் ஆகிறது. இப்போது ஒரு பஜன் பாடல் ஒன்று நடந்துகிட்ருக்குது ஒரு இடத்துல. அதை போய் இவர் போய் பார்க்குறாரு. யார்? ஏ.ஆர்.ரஹ்மான் போய் பார்க்குறாப்புல. பார்த்துட்டு ஆர்வமாக அதை வந்து அப்படியே வந்து ரெக்கார்ட் பண்ணுறாப்புல. அந்த பஜனில் வந்து உண்மையிலே லை லைத்து ப பார்க்குறாருன்னு வச்சுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பண்ணுறாங்கனாக்க, சில சங்கிகள் என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து திரும்ப வந்து இந்து மதத்தின் மேலே வந்து பற்று வந்துருச்சு, இந்து மதத்தை நோக்கி அவர் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்றாங்க. அதாவது இது நடக்க வேண்டியது தான், அவர் இங்கேருந்து போனவர் தானே, இந்து மதத்துலேருந்து போனவர் தானே, இஸ்லாம் வந்து அவருக்கு வந்து சல சலிச்சு போச்சு, அதனால தான் வந்து டைவர்ஸ் பிரச்சனை வரைக்கும் போகிறாரு, தன்னுடைய மனைவியை, முஸ்லீம் மனைவியை வந்து டைவர்ஸ் பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்லி தங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து எழுதுகிறாங்க. அதான் பாருங்கள், is A Rahman closeness to ISKCON to is the reason for the divorce, will he do க கர்வாபசி. அதாவது இஸ்கானோட ரொம்பவும் தொடர்பில் இருக்கிறதுனால தான் வந்து அவருடைய மனைவியை வந்து அதாவது டைவர்ஸ் பண்ணார், இப்போ வந்து கர்வாபசி, அவர் வந்து இந்து மதத்தை நோக்கி வராரு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு விருப்பமானதெல்லாம் நல்லா போட்டு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவர்களுடைய விருப்பம். இன்னொன்றுங்க, இவர் வந்து இஸ்லாத்தை வந்து இவர் விட்டு போகிறான்னு வச்சுக்கோங்களேன், இஸ்லாத்துக்கு ஏதாவது நஷ்டமா? ஒன்றுமே கிடையாது. இஸ்லாத்தில் அவர் இருந்தாக்க அவருக்கு தான் பெருமை. எந்த ஒரு சமரசத்துக்கும் இல்லாமல் எந்த அதாவது இறை கொள்கையாகட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதல் இஸ்லாத்தில் இருக்குது. அதை அவர் ஃபாலோ பண்ணிவிட்டு அவர் இத்தனை நாள் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கிட்ட ஆக போகுது, முப்பது நா நாற்பது வருஷம், முப்பது வருஷம் மேரேஜ் லைஃபு, அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம், நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷங்களாக வந்து அவர் வந்து பீஸ்ஃபுல்லான லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கிறார்.
இது வந்து இப்போ பிரச்சனை என்னன்னாக்க, இது வந்து பலர் சூழ்ச்சிகள் பண்ணி அவரை வந்து கவிழ்க்கிறதுக்கு பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன். அது அதன் மூலியமாக தான் அவருடைய மனைவி மூலியமாக இதை வந்து கொண்டு வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவரோட ஒன்றா வேலை செஞ்ச மோகினி அந்த கிதாரிஸ்ட்டு அவரோட வந்து ட டைவர்ஸ் பண்ணது வந்து ரஹ்மான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இல்லாத கதைகளெல்லாம் வந்து இவங்களா கற்பனை பண்ணி என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டவர் ரஹ்மான். ஏன்னா ரெக்கார்டிங்கில் வந்து அந்த பெண்கள்கிட்ட வந்து கை கூட கொடுக்க மாட்டாராம். அந்த அளவு ரொம்ப கண்ணியமாக வந்து அந்த பெண்களை நடத்தக்கூடியவர். அவர் வந்து அப்படி தவறுகள் பண்ணுறதுக்கு ஒரு கால் இருக்கலாம், அது மாதிரி சூழ்ச்சிகள் பண்ணப்படலாம். அந்த வகையில் அவர் வந்து கல் கவுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகளோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதான் ஒரு ஆள் கேட்குறாப்புல பாருங்க, ஏத்து ஹோனா ஹிதா the learned are now understanding the difference between Shanti and Saitani. Yesterday it was Naseeruddin Shah, today it's A R Rahmani. Many more returns in the future expected. Hari Om அப்படின்னு போட்டிருக்காப்புல. அதாவது ச சனாதனத்துக்கு வராராம் சைத்தானியத்தை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ பெருமைப்பட்டுக்கிறார். அது எல்லாருமே ஆசைப்படுறது தானே. அவர் இந்து மதத்துக்கு வந்தாருனாக்கா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவங்க ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. Better back to Hinduism, we are waiting அப்படிங்கிறாரு ஒருத்தர். நாங்கள்லாம் இந்து, நீங்கள் இந்து மதத்தை நோக்கி வர்றதை பார்த்து நாங்கள்லாம் ஆசையாக இருக்கிறோம் அப்படிங்கிறாப்புல. இன்னொரு ஆள், திலீப் த திலீப் தான் ரஹ்மான் ஆனார், இங்கிருந்து தான் அங்கே போனார், இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் சமீபத்தில் சாய்பாபா பாடல் முதற்கொண்டு இசையமைத்து வெளியிட்டதை பார்க்க முடிந்தது. ஆனால் இது காரணமாக இருக்கும் என்று தோன்றவில்லை அப்படின்னு அவருடைய கண்ண எண்ணங்களை வெளியிடுறாரு. அதை நாம் சொன்னது மாதிரி இவர் வந்து இஸ்லாத்தில் இருக்கிறதுனால இஸ்லாத்தில் பெருமை கிடையாது, இவர் இஸ்லாத்தை விட்டு போகிறதுனால இஸ்லாத்துக்கு எந்த சிறுமையும் கிடையாது. அதான் நம்ம சொல்ல வர்றது.